இந்த சோசியல் டெமோக்ராட்டிக் பார்ட்டியை புரிஞ்சுக்கிறதுக்காக நான் ஒன்று சொல்றேன், என்னோட பர்சனல் அனுபவத்தை சொல்றேன். நான் germany போயிருக்கும்போது ட்ரையர்ன்ற ஒரு சின்ன நகரம், அங்க மார்க்ஸ் பிறந்த வீடு இருக்கு, அதுல ஒரு மியூசியம் இருக்கு. பெர்லின் போல, மியூனிக் போல, மற்ற எந்த ஊருக்கும் போல, ட்ரையருக்கு மட்டும் போயிட்டு அது மார்க்ஸோட வீட்டுக்கு பா சும்மா வந்து germany க்கு போகணுன்ற விருப்பம் கிடையாது, ட்ரையருக்கு போகணுன்ற விருப்பம், அதுக்காக நான் போனேன். அந்த வீட்டுக்குள்ள நுழையிறதுக்கு முன்னாடி எல்லாருக்குமே ஒரு மிகப்பெரிய, குறிப்பா வந்து மார்க்ஸை வந்து பெரிதாக பார்க்கக்கூடிய அவர் எல்லாருக்குமே வந்து ஒரு ஒரு உள்ளுணர்வு உள்ளுணர்வு இருக்கும்.
ஆசான், பேராசான்.
உள்ள போகும்போதே பா பயங்கரமா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா உள்ள நுழைஞ்ச உடனேயே மார்க்ஸை தவிர்த்து மார்க்சினுடைய கொள்கையை ஏற்றுக்கொண்டு வழி நடத்தி அதை நடைமுறைப்படுத்திய எல்லாரையும் விமர்சிக்கக்கூடிய வகையில தான் எல்லாமே இருக்கும். அதுக்குள்ள என்னடா இவனுங்க, யாரா இது, மார்க்ஸோட வீடா இது, எல்லாரையும் விமர்சிப்பாங்க. லெனின் உட்பட எல்லாரையும் விமர்சிக்கக்கூடிய வகையில டைரக்டான விமர்சனம் இருக்காது. ட்ரையர்ல போய் மார்க்ஸோட அந்த வீட்டுக்குள்ள நுழைஞ்சவங்களுக்கு அது தெரியும். அதுல எல்லாம் பல்வேறு வகையில மார்க்ஸ் பயன்படுத்திய பொருட்கள், மார்க்சியத்தை பயன்படுத்தி பல்வேறு நாடுகள்ல நடைபெற்ற புரட்சிகள், கலகங்கள், மியூட்டினிஸ், இந்த மாதிரி பல விஷயங்களை பத்தி பேசியிருக்கோம். யாரு சேகுவாரை பத்தி பேசுவாங்க, லெனினை பத்தி பேசுவாங்க, ஸ்டாலின் எல்லாம் காரி துப்புற மாதிரி வச்சிருப்பாங்க. அங்க எல்லாமே ரொம்ப மோசமா இருக்கும். வாழைப்பழத்துல ஊசி குத்துன மாதிரி இருக்கும். முழுசா படிச்சாதான் புரியும், ஓ இவன் என்ன சொல்ல வரான்ட்டு. அப்புறமா தான் விசாரிச்சு பார்த்தேன், அந்த வீட்டை யார் நிர்வகிக்கிறா அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த சோசியல் டெமோக்ராட்டிக் பார்ட்டி தான்.
அவன் இன்னும் திருந்தல மாமான்ற மாதிரி.
அப்ப அவன் எங்க டிவியேட் ஆகி என்ன வரைக்கும் என்ன பண்ணிட்டு இருக்கான்னு பாரு.